ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பல்வேறுபட்ட மக்கள் வந்து வசிக்கிறாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கன்னடர்களும் தெலுங்கர்களும் வந்து வசிக்கிறாங்க. இது எந்த எல்லை பகுதி எல்லை பகுதி குறிப்பா ஒசூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் ஒசூர் தான். அங்க வந்து பாத்தீங்கன்னா நானும் வந்து தெலுங்கு தேசிய இனத்தின் மகன் தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யான பிரச்சாரத்தை வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆகட்டும் அல்லது இதர கட்சிகள் ஆகட்டும் வந்து பாத்தீங்கன்னா வெளியே சொல்லி வச்சிருக்காங்க. என்னன்னா நாம் தமிழர் கட்சி வந்தாலே பிற மொழியாளர்கள் வந்து எதிரான கட்சி அப்படின்ட்டு. ஆனா அவங்க சொல்றது என்னன்னா, நீங்க தமிழர், நான் தமிழர் இல்லை என்றால் வேற யார் தமிழர் அப்படின்னு வாழக்கூடிய மற்ற நபர்கள் வந்து, இப்ப நான் வந்து எந்த எந்த இடத்துலயும் சரி நான் தெலுங்கர் கிடையாது, நான் தமிழர் அப்படின்னு நான் சொல்லிட்டு, நான் நான் தெலுங்குன்னா நான் தெலுங்குன்னு தான் நான் சொல்லிட்டு எங்க கட்சியில நான் பயணிக்கிறேன். இன்னும் சொல்ல போனா என்னை ஒன்றிய தலைவரான தலைவராக எனக்கு வலுக்கட்டாயமா எனக்கு பொறுப்பு கொடுத்துருவேன். காரணம் என்னுடைய நேர்மை. அதே மாதிரி நான் தமிழன் இல்ல, நான் தமிழன் இல்லைன்னா இங்க யார் தமிழன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிறமொழியாளர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டுல ஆஹ் ஆந்திரா காட்டுல வந்து பாத்தீங்கன்னா நாயை சுடுற மாதிரி சுட்டு போட்டாங்க தமிழர்களை. ஏதாச்சும் தப்பு செஞ்சு அரெஸ்ட் பண்ணு, அதை விட்டுட்டு சுட்டு போறதுக்கான அதிகாரம் யாருக்குமே கிடையாது. ஆனா நான் தமிழர் இல்லைன்ற யார் தமிழர்? சீமான் வந்து பாத்தீங்கன்னா பிறமொழியாளர்கள் எதிராக இருக்காங்க, எங்களை எல்லாம் வந்து தெலுங்கர்கள்னு சொல்லிட்டாங்க, நாங்கள் தான் தமிழர்கள், இங்க நாங்க தான் இங்க பூர்வக்குடிகள் நீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் அன்னைக்கு ஏன் வாய் தரல? வாயை என்ன சுலுக்கிக்கிச்சா அன்னைக்கெல்லாம்? கர்நாடகால கன்னடர்கள் வந்து அடிக்கும் போது எங்க போயிருந்தீங்க? எங்க போயிருந்தீங்க சொல்லுங்க. அப்போ இங்க இருக்கிற தமிழ் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சகோதரத்துவமா இருக்காங்க. அப்படி இருக்கிற மக்களை வந்து பாத்தீங்கன்னா நாம இங்க நாம நேர்மையா இருக்கிறோமா ஏமாத்துறோமான்றது நீங்க பண்ணது எல்லாமே வரலாறா மாறி நிக்குது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இணையதள இணையதளத்துல பதிவு செய்யப்படுது. தயவு செஞ்சு இந்த பாவத்தை வந்து செய்யாதீங்க. முதல்ல இந்த பொய் பிரச்சாரத்தை வந்து நிறுத்துங்க. அவங்க இந்த தமிழ்நாட்டுல இருந்து கொண்டு நாங்கள் தமிழர் என்று சொல்லிட்டு யார் ஏமாத்துறாங்களோ அவங்களுக்கு எதிரான கட்சி தான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிச்சே தவிர, நாங்க தெலுங்கு மொழிக்கு எதிரானவங்க, கன்னட மொழிக்கு எதிரானவங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. ஏன் என் சொந்தக்காரங்கிட்ட என் அண்ணன் கிட்டயே நான் போராடி பேசி இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கே என் தலை வெடிச்சு போச்சு. எங்க இருக்கு தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் வெளியேன்னு சொன்ன ஒரு வீடியோ எனக்கு காட்டுங்க, நான் உங்க கட்சியில வந்து இணைஞ்சுக்கிறேன்ட்டு என் அண்ணன் கிட்ட சண்டை போட்டு, என் அக்கா கிட்ட சண்டை போட்டு, எங்க பெரியப்பா சித்தப்பா எல்லார்ட்டையும் சண்டை போட்டு அவங்க வர்றாங்களோ இல்லையோ அந்த மனநிலையை நானும் மாத்திருக்கேன். முதல்ல நான் இங்க விடுக்கிற ஆஹ் என்னை போல தெலுங்கர்களும் சரி, என்னை மத்த சகோதரர்களாக இருக்கக்கூடிய கன்னடர்களும் சரி, முதல்ல யார் என்ன பேசுறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரத்தை கேளுங்க. ஆதாரம் இல்லாம எந்த விஷயத்தையும் நம்ப போவாதீங்க. அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணலாம் நாளைக்கு நீங்களும் தான் தண்ணிக்காக கஷ்டப்படுவீங்க, நீங்களும் தான் சாப்பாடுக்காக கஷ்டப்படுவீங்க, நீங்களும் தான் வேலைக்காக கஷ்டப்படுவீங்க. ஒவ்வொரு சின்ன உரிமைகளுக்கும் நீங்க அரசாங்கத்துக்கிட்ட கையேந்தி நிக்கிற நிலைமை நாளைக்கு ஏற்படும். இந்த நிலைமை ஏற்படாம இருக்கணும்னா நாம் தமிழர் நாம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, நீங்க என்ன சொல்றீங்க, தமிழ்ல இருந்து பிறந்துதான் தெலுங்கு கன்னடம் அப்படின்ட்டு தெரியுது இல்ல? அப்ப நம்ம மூல மொழியான தமிழ் மொழி கிட்ட நம்ம தாயை பெத்து போட்ட தமிழ் மொழியோட நிக்காம வேற யார்கிட்ட நீங்க நிக்க போறீங்க? நீங்க கேட்ட கேள்விக்கு நான் இப்ப வரேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பொய்யான பிரச்சாரத்தை வந்து நாங்க பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பொய் இப்படி கிடையாது அப்படின்ற பெரிய பெரிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா மீட்டிங் போட்டு நாங்க எங்க ஆதாரங்களை கேட்டோம். என்ன என்ன எந்த அடிப்படையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா சீமான் இப்படி வந்து தெலுங்கர்களுக்கு கன்னடர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு நீங்க காட்டுங்க அப்படின்னு கேட்டா அவங்களால பதில் சொல்ல முடியல. அப்புறம் என்னென்ன பேசியிருக்காரு உண்மையான விஷயங்களை எடுத்து காட்டி பல்வேறு மக்கள் கிட்ட, கன்னடர்கள், மலையாளிகள், குறிப்பாக தெலுங்கர்கள், ஏன்னா தெலுங்கர்கள் அதிகப்படியாக வசிக்கிறாங்க ஒசூர்ல, அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கோம். அவங்களும் பெரிய பெரிய அமைப்புல இருந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஏன் ஒசூர்ல இருந்து நான் இங்க நிறைய பேர் இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். இப்போ நாங்க எல்லாருமே பிரச்சாரத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். வீரப்பன் மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்கள் வந்து வெற்றி வெற்றி வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா உச்சத்துல இருக்குது. அவங்க வெற்றி பெறுவார்களோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அரசியலை கணிக்கக்கூடிய அறிவோ திறமையோ இந்த வயசுல இப்போதைக்கு எனக்கு கிடையாது. காரணம் என்ன, என்னுடைய பா என்னுடைய பாத தொழில் விஷயமா அதிகமா இருக்கிறதுனால முழு நேர அரசியல்வாதி கிடையாது என்பதனால எனக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாது. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்றேன், அடிச்சு ஆடுவோம் களத்துல. நாங்க வந்து பாத்தீங்கன்னா நின்னு அடிச்சு ஆடுவோம் என்பது நான் வந்து தாராளமா சொல்லுவேன். ஏன்னா கூட்டத்தை நீங்க பாக்கலாம், நான் எங்க போனாலும் மக்கள் எங்களுக்கு ஆதரவு இருக்கு. நான் கண்ணார பாக்குறேன். காங்கிரஸ்காரர் வந்து பாத்தீங்கன்னா மே கோபிநாத் அவர்கள் பேசிட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரு ஈக்காக பாக்குறது இல்ல, காசு கொடுத்து வந்தவங்க மட்டும்தான் கூட போறாங்க. அதுவும் சண்டை போட்டே போறாங்க. ஏன் எனக்கு பிரியாணி வாங்கி கொடுக்கல, ஏன் எனக்கு நூறு ரூபாய் எனக்கு கம்மியா கொடுத்துருங்க, சண்டை போட்டு பின்னாடி போறாங்களே ஒழிய ஒரு கொள்கைக்காகவோ தத்துவத்துக்காகவோ மக்களின் நலனுக்காகவோ மக்கள் தேர்தல் அரசியலுக்காகவோ யாருமே இங்க வந்து அவர் பின்னாடி போல. நீங்க இந்த இந்த A to D A to Z three six சொல்றது அதான். நீங்க ஒரு வாட்டி வந்து ஒசூர் தொகுதியில வந்து ஃபாலோ பண்ணுங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்ட்டு. அவங்க பின்னாடி யாருமே கிடையாது. காரணம் அவங்க தலைமறைவா இருந்தாங்க. ஓட்டு வாங்குறப்ப மட்டும்தான் வர்றாங்களே ஒழிய ஓட்டு வாங்கிட்ட பிறகு எங்க போறாங்க, எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க யாருக்குமே தெரியறது இல்ல. அத வந்து மக்கள் வந்து படாத பாடுபட்டாங்க. குறிப்பா தண்ணி இல்லாம வேலை வாய்ப்பு இல்லாம எங்க ஒசூர் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வட இந்தியர்கள் வந்து உள்ள குவிச்சு எங்களுக்கு வேலை இல்லாம பண்ணதுனால அந்த அந்த வெறுப்புல அந்த வெறுப்புலையும் கோபத்திலையும் மக்கள் கொதிச்சு போயிருக்காங்க. எனவே இது உறுதியாக தேர்தல் களத்தில் பிரதிபலிக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வித்யாராணி அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிகப்பெரியதாக உள்ளது என்பது என்னுடைய கணிப்பு. கணிப்பு மட்டும் இல்லாம நீங்களும் தேர்தல் களத்தில் வந்து இது பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
விசிகா, பாமக மாதிரியான சாதி கட்சிகள் மத்தியில நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு.
ஆஹ் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. ஆஹ் ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. நாங்க கல்லூரி படிக்கிற காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நான் விசிகாவும் சரி பாமகவும் சரி நண்பர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விளையாடும் போது நண்பர்களா இருப்பாங்க. ஆனா இந்த தேர்தல் அரசியல் அரசியல் வரும்போது பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு நீ வேற நான் வேற அப்படின்னு சண்டை போட்டுக்கிட ஆரம்பிச்சு அப்பல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சுதான் இருப்பாங்க. என்னடா இது ஒண்ணு போல மாமா மச்சான் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஏன் இப்படி சண்டை போடுறாங்க பார்த்தா விசிகா என்ற கட்சி சாதி ரீதியாக பிரிஞ்சு அவங்கள அவங்க தனிமைப்படுத்தி வச்சிருந்துருச்சு. பாமக என்ற கட்சி சாதி ரீதியாக பிரிய பிளவுபடுத்தி அவங்கள த தனியா வச்சிருந்துச்சு. என்னைக்கு நாம் தமிழர் வந்து வந்துச்சோ படிப்படியா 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 நாம சாதி ரீதியாக பிரிஞ்சு ஆஹ் தனித்தனியா இருந்தோம்னா நமக்கான அங்கீகாரம் இங்க கிடைக்காது, நமக்கான உரிமைகள் இங்க கிடைக்காது அப்படின்ற படிப்படியா மக்கள் ஆஹ் குறிப்பாக ஆஹ் வெளிப்படையா சொல்லணும்னா பறையர் சமூகமும் வன்னியர் சமூகமும் எல்லாருமே ஒன்னா சேர்ந்துதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க களத்துல நிக்கிறோமே. இன்னும் சொல்ல போனா இந்த சாதி அப்படின்ற விஷயத்த மறந்து நாம் எல்லாருமே நாம் தமிழர் என்ற கட்சி ஒரு கொடைக்குள்ள புலி கொடைக்குள்ள வந்து நாங்கெல்லாம் களமாடிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் விசிகா பாமக வந்து எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி இந்த தேர்தல் களத்துல அவங்களுடைய வாக்கு சதவீதத்துல பிரதிபலிக்கும். ஏன்னா அதை நாங்கெல்லாம் கண் கண் கூட பார்க்கணும். அவங்களே வந்து சொல்றாங்க, நாங்கெல்லாம் வந்து விசிகலா இருந்தோம், நாங்கெல்லாம் வந்து பாமகல இருந்தோம், இப்ப எங்களுக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, நாங்க நம்பி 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 வீணா போயிட்டோம், எங்களை சும்மா வந்து பயன்படுத்திக்க தான் பாக்குறாங்களே ஒழிய எங்களுக்கான அரசியல் எங்களுக்கான உரிமைகள் நாடாளுமன்றத்துல பேசுறது இல்ல. உதாரணத்துக்கு சொல்றேன், வேங்க வயல்ல என்னாச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. மலம் கலந்த நீர், அதாவது சின்ன சாதி பிரச்சனை ஆனாலே கொதித்து எழுகிற மரியாதை மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துருக்கான். ஆனா இன்னி வரைக்கும் அதுக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்திருக்கலாம், ஏகப்பட்ட போரா விஷயங்கள் பண்ண சின்ன சின்ன விஷயத்துக்கே பெரிதுபடுத்தி, ஆனா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது. ஆனா இது வரைக்கும் அவரால் பேச முடியல. போராடுவாங்க, எல்லாம் செய்வாங்க, உறுதியாக வந்து பாத்தீங்கன்னா திமுக நடவடிக்கை எடுப்பாங்க, இவ்வளவுதான் சொல்லிட்டு அவரால் விலகி போக முடியுது. காரணம் என்ன? கூட்டணி. திருடன் கூட கூட்டணி இருக்கிறதுனால அவரால் வாயை திறக்க முடியல. ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட என்று சொல்லக்கூடிய நம்ம மக்களுக்காக அவரால் பேச முடியல. அதே போல இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள், அதாவது பாமக, அவங்களும் அப்படிதான், அவங்களும் அதே நிலையில தான் இருக்காங்க. அவங்களாலும் பேச முடியல, பேசவும் முடியாது. காரணம் என்னன்னா அவங்க அவங்க பேசுனாங்கன்னா அவங்க மக்களுக்காக மக்களுக்காக ஏதாச்சும் ஒரு உரிமையை சார்ந்து பேசுனாங்கன்னா எந்த கட்சி கூட்டணியோட இருக்காங்க. உதாரணத்துக்கு அதிமுக இருந்தா அவன் வாயை மூடுறான்னு சொல்லுவான், பாஜக கூட இருந்தா அவன் வாயை மூட்டுறான்னு சொல்றான், நீ ஏன் இதெல்லாம் பேசுறேன்னு சொல்லுவான். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதுல இருந்து வெளியே வந்து யாருக்கும் பயப்படாம யாருக்கும் சமரசம் செய்யாம யார் உங்களுக்காக உண்மையா வந்து குரல் கொடுக்குறாங்களோ, யார் உங்களோட உரிமைக்காக சமரசம் இல்லாம சண்டை செய்யறாங்களோ அவங்க கூட நிக்கணும்ன்ற அரசியல் தெளிவை சீமானன் ஏற்படுத்துறாரு. நாங்களும் களத்துல போய் பரப்பிக்கிட்டு இருக்கோம். அந்த தெளிவு மக்களுக்கு படிப்படியா வந்ததுனா காரணமாகவே அவங்களே வந்து சொல்றாங்க, நாங்க பாமகல இருந்தோம், நான் வன்னியன் தான், நான் நான் வந்து விசிகல இருந்தேன், நான் இந்த சமூகத்தை சேர்ந்த நான் பறையன் தான். ஆனா அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு நாம் தமிழர் நாம ஒண்ணு சேர்ந்து வேலை செய்வோம் வந்து அது சொல்லும் போதே எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நான் இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒசூர் பகுதி வந்து பாத்தீங்கன்னா பிறமொழியை அதிகமா ஆளுநர் என்னை போன்ற தெலுங்கர்கள் கன்னடர்கள் அதிகமா வந்து சேர்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இது மிகப்பெரிய மாற்றத்தை தரும்.
இது இதை இதை பார்க்கிற பிற கட்சிகளுக்கு மிகப்பெரிய மன வேதனை தரும். நாம் எவ்வளவுதான் காசு செலவு பண்ணாலுமே கூட்டம் இங்க போய்கிட்டே இருக்கு அப்படின்ற மனவேதனையில பல விஷயங்கள் செய்யறாங்க. அதுல ஒரு விஷயம் தான் இந்த சின்னம் புடுங்கி வச்சுக்கிறது, இந்த பின்னாடி இந்த முதுகுல குத்துறது. இவங்கள கோழைங்க, இவங்கெல்லாம் கோழைங்க. இந்த மாதிரி நீங்க வேலை செய்யறதுக்கு வேற ஏதாச்சும் வேலை செய்யுங்க. பச்சையா தெரியுது நீங்க என்ன செய்றீங்கன்ட்டு. ஆனாலும் இது தோய்ந்து போற ஓய்ந்து போற கட்சி கிடையாது. காரணம், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே புலிகள். அவர் வந்து ஏற்கனவே விதைய போட்டாரு. நாங்கெல்லாம் மரமா வளர்ந்து இன்னைக்கு நிக்கிறோம். இன்னும் நாங்க பத்து பேருக்கு விதைய போடுவோம் ஒழிய, இந்த கட்சி இன்னும் எங்க மூலமா வளருமே ஒழிய தோய்வாது. இதை வந்து உறுதியா அறுதிட்டு இந்த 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 நிகழ்ச்சியின் மூலமா நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.